cvk Sivagnanam அவர்கள் சந்தித்துவிட்டு வெளியே வந்தார். வெளியே வந்து அவர் ஊடகங்களையும் சந்தித்துவிட்டு சென்று விட்டார். வழமையாக இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றால் sumanthiranஐ பொறுத்தவரையில் சமூக வலைத்தளங்களில் காணொளி விடுவதிலும் அந்த புகைப்படங்களை பகிர்ந்து நியாயப்படுத்துவதிலும் அவருக்கு ஆதரவானவர்கள் அதற்காக குரல் கொடுப்பதிலும் sumanthiranஉடைய செயற்பாடுகளை போற்றுவதிலும் அதிக சிரத்தையோடு இருப்பார்கள். ஆனால் cvk Sivagnanam Douglas தேவானந்தாவின் வாசஸ்தலத்தை சென்று சந்தித்து வந்த பின்னர் cvk Sivagnanam திரும்பி இன்று மதியம் வரைக்கும் எந்த ஒரு பதிவுகளும் அவருடைய சமூக வலைத்தளங்களில் பதிவிடப்படவில்லை. ஏன் பதிவிடப்படவில்லை? மறுபுறத்திலே பார்த்தால் sumanthiran சாணக்கியன் ஆதரவாளர்கள் அனைவரும் cvk சிவஞானத்தை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும், கட்சியிலிருந்து உடனடியாக அவரை விலக்கி விடுங்கள், அவர் இப்போது வேண்டாம், இவ்வாறான ஒரு செயற்பாடை ஏன் செய்தார் என்று எல்லோரும் கொந்தளிக்கின்றார்கள். அந்த காட்சிகளை அல்லது அதில் அவர்கள் பதிவிட்ட அந்த பதிவுகளை நீங்கள் இப்போது பார்க்கக்கூடியதாக இருக்கும். பலர் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய கணிசமானவர்கள் அந்த பதிவுகளை கோபத்தோடு வெளியிடுகின்றார்கள். இலங்கை தமிழரசு கட்சியின் ஆதரவாளர்கள் அல்லது உறுப்பினர்கள் சாணக்கியன் sumanthiranஉடைய நெருங்கிய சகாவாகவும் அவர்களோடு ஒன்றித்து பயணிக்கக்கூடியவர்களும் கோபங்களை வெளிப்படுத்துகின்றார்கள், கொட்டி தீர்க்கின்றார்கள். cvk சிவஞானத்தை நீங்கள் தூக்கி விடுங்கள் என்று. ஒருவேளை இந்த அழுத்தம் அதிகரித்தால் cvk Sivagnanam அவர்கள் பதவி விலகலாம் அல்லது பதவி விலகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. காரணம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஜனாதிபதி தேர்தலிலே tamil பொது வேட்பாளரை ஆதரித்து மாவை சேனாதிராஜா கிளிநொச்சி பகுதியிலே இடம்பெற்ற ஒரு கூட்டத்திலே மேடையேறிவிட்டார். அதன் பின்னர் sumanthiran அவர்கள் அதனை ஒரு காரணமாக வைத்து மாவை சேனாதிராஜாவுடைய தலைமை பதவி பறிக்கப்படுகின்றது, அவருக்கு விளக்கம் கோருதல் கடிதம் அனுப்பப்படுகின்றது. cvk Sivagnanam கொள்கை ரீதியாக ஒரு நேர் எதிரான முடிவை இப்போது எடுத்திருக்கின்றார் என்றால் cvk சிவஞானத்தின் மீது sumanthiran அவர்கள் கடிதம் எழுதுவாரா அல்லது கடிதம் எழுதாமல் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? எழுதாமல் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்றுதான் பலரும் கூறுகின்றார்கள். அதனையும் நாங்கள் இப்போது பார்த்து விடுவோம்.